ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு சித்தர்களின் யோக ஞானத்தில் சரக்கலையின் சூட்சுமங்கள். சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான் விளக்கத் தெளிவு. சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான் என்பதான இந்த வாக்கியத்தில் அமைந்துள்ள சரம் பரம் என்பதின் பொருளினை அறிந்து தெளிந்து கொண்டு பிறகு பதிவின் நீண்ட விளக்கத்திற்கு செல்வோம். சரம் என்பது ஒன்றன் பின் ஒன்றாக சம இடைவெளியில் தொடர்ச்சியாக நீண்டு வருவதை குறிப்பதாகும். இதனை ஒத்தே நம் சுவாசமாகிய மூச்சுக்காற்றும் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ச்சியாக வருவதால் இதனையும் சரம் என்றே நம் சித்தர் பெருமக்கள் பாவித்துள்ளதால் அதன் வழியே நாமும் பின்பற்றியும் வருகிறோம். அடுத்து உள்ள பரம் என்பதின் முழு சொல்லானது அம்பரம் என்பதாகும். இது அம்பலம் என்பதாகவும் வழங்கப்பட்டு வருகிறது. அம்பரம் என்பது வெட்டவெளியினை குறிக்கும் சொல்லாகும். அனைத்து படைப்பிற்கும் மூலமான இறையாற்றலின் இருப்பிடமே அம்பலமாகும். திரு என்பது உயர்வினை காட்டும் சொல் என்பதால் அம்பலத்திற்கு முன்பாக அமைந்து திருவம்பலம் என்றானது. திரு அம்பலத்தில் ஆடும் திருநடனமே திரு அம்பலவாணனின் திருக்கூத்தாகும். இந்த திருக்கூத்தால் தான் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவன்களும் அசைந்து கொண்டும் இருக்கிறது. சரம் என்பது மனிதனின் சுவாசக்காற்று, பரம் என்பது இறைவனின் உறைவிடம். இந்த இரண்டிற்குமான இணைப்பு என்ன என்பதுதான் நமது கேள்வியாகவும் அமைகிறது. இந்த கேள்விக்கான பதில்தான் நமது பதிவாகவும் அமைகிறது. அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்திலும் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதெல்லாம் அண்டத்திலும் உள்ளது என்பதுதான் நம் முன்னோர்களின் அனுபவ கருத்தாக அமைந்திருக்கிறது. இதனை ஒத்தே பார்க்கும் பொழுது அண்டமும் பிண்டமும் வெவ்வேறானதல்ல என்பதுதான் இதன் பொருளாகும். இதன் பொருட்டே அம்பரம் என்பது நமது பிண்டமாகிய உடலிலும் இருக்கிறது என்பதனை நாம் அறிந்தாக வேண்டும். நமது உடலில் கழுத்துக்கு கீழே பிண்ட இயக்கமாகவும் கழுத்துக்கு மேலே உள்ள சிரசானது அண்ட இயக்கமாகவும் அந்த சிரசாகிய அண்டத்தில் இருக்கும் மூளையே அண்டவெளியாகவும் பார்க்கப்படுகிறது. பேரண்ட பெருவெளியில் இல்லாமல் மனித மூளையாக சிறிய இடத்தில் பரமானது அமைந்துள்ளதால் இது சிற்றம்பலம் என்றே பார்க்கப்படுகிறது. இதனை உணர்த்தும் விதமாகவும் போற்றி வணங்கும் விதமாகவும் நம் காகபுஜண்ட சித்தர் பெருமான் அண்ட உச்சி என்பதாகவும் அம்பரம் என்பதாகவும் தன் பாடலிலும் குறியிட்டும் காட்டுகிறார். இதிலிருந்து விளங்கும் சிறு தெளிவினை வைத்துக்கொண்டு சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான் என்பதற்கான முழு தெளிவினையும் ஆராய்ந்து தெளிவோம்.
ஆக சரமும் நம்மிடம்தான் இருக்கிறது, பரமும் நம்மிடம்தான் இருக்கிறது. பரத்தில் இருக்கும் திருவம்பலவாணனை தரிசிக்கும் மார்க்கமானது நம் சுவாச காற்றாகிய சரத்தின் வழியே நடப்பதால் சரத்தை முழுமையாக அறிந்து பற்றி கொள்வதன் மூலமே பரத்தை அடையலாம், சிவத்தையும் அடையலாம் என்பதுதான் சுருங்க சொல்லி விளங்க வைப்பதாகும். இறைவனை வெளியில் தேடாதே உன்னுள்ளே தேடு என்பதும் இதனை மையப்படுத்தி கூறியிருப்பதுதான். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம், அதில் வாசம் செய்யும் ஜீவனே சிவம் என்பதாக நம் திருமூலர் சித்தர் பெருமான் கூறியதையும் நாம் இங்கே நினைவில் கொள்ளத்தான் வேண்டும். தன்னுள்ளே ஜீவனாய் வியாபித்திருக்கும் சிவத்தை அறிதல் தான் தன்னை அறிதலாகும். தன்னை அறிதலும் இறைவனை அறிதலும் இரண்டும் ஒன்றுதான். ஆக தன்னுள்ளே தன்னை கண்டு, அதாவது சிவனை கண்டு தரிசிப்பதே சிவதரிசனமாகும். தன்னை அறிதலின் அடிப்படை தகுதி என்னவென்றால், உடலை வளர்த்து அதன் மூலமாக உயிரை வளர்த்து பின் உயிரின் மூலத்தை அறிவதுதான். உடல் இல்லாமல் உயிராகிய ஜீவனானது வசிக்க முடியாது. உடல் வேண்டும், அதில் உயிர் நிலைக்க வேண்டும், பின்பு தான் தன்னை அறிதல் சாத்தியமாகும். உடல் உயிர் இரண்டிற்குமான அஸ்திவாரம் என்பது யோகம்தான். யோக நிலையின் அஸ்திவாரம் மூச்சுக்காற்றாகிய சரமாகும். ஆக உடலை பேணுதலும் உயிரை பேணுதலும் பரத்தில் இருக்கும் அம்பலவாணனை தரிசிக்கும் வழிமுறைதான். இப்பொழுது சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான் என்பதை சொல்லி பார்த்தால் மிக பொருத்தமானதாகத்தான் இருக்கும். ஆனால் சரத்தின் சூட்சுமங்களை அறிந்து தெளியாமல் யோகம் பயில்வது எப்படி, பரத்தினை அடைவது எப்படி என்பதுதான் நமக்கு இருக்கும் மிகப்பெரிய கேள்வியானதும் சவாலானதும் ஆகும். சரம் என்பதே ஜீவன், அதாவது நம்முள்ளே வியாபித்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கும் சிவனாகும். இதனை ஜீவாத்மா என்பதாகவும் வழங்குவதுண்டு. பரம் என்பது ஆதி மூலமான பரமாத்மா இருக்கும் பரவெளியாகும். ஆக பரம் சரம் என்பது ஜீவாத்மா பரமாத்மா என்பதை குறிப்பதுதான். ஜீவாத்மாவானது தனது ஆதியான பரமாத்மாவுடன் இணைதல் தான் தன்னை அறிதலாகும். ஆக தன்னை அறிந்தவனே இறைவனை அறிந்தவனாகிறான். சரம் என்பது தொடர்ச்சியாக வரும் சுவாசத்தை குறிப்பதாக முன்பதாகவே பார்த்தோம். இந்த சுவாச சரமானது ஒரு நாள் என்ற இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு என்ற கணக்கில் இருப்பதாக நம் சித்தர் பெருமக்கள் பொதுவாக கணக்கிட்டுள்ளனர். இதனை பிரித்து பார்த்தோமானால் ஒரு மணி நேரத்தில் தொள்ளாயிரம் என்றும் ஒரு நிமிடத்திற்கு பதினைந்து என்றும் கணக்கில் வரும். இந்த சுவாசமாகிய சரத்தில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் மூலமே ஒரு மனிதனின் ஆயுள், ஆரோக்கியம், வாழ்வியலானதும் தீர்மானிக்கப்படுகிறது. சுவாச சரமானது அதிகமானால் அவனின் ஆயுளானது குறையும். சுவாச சரமானது குறைந்தால் அவன் ஆயுள் சேமிப்பானது நடக்கும்.
இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசங்கள் நமது இரண்டு நாசிகளின் வழியே இயக்கம் பெறுவதாக இருந்தாலும் அவை ஒரே நேரத்தில் இரண்டு நாசிகளின் வழியே இயக்கம் பெறும் நிலையில் இருப்பதில்லை. ஒவ்வொரு நாசியிலும் இரண்டரை மணி நேரம் இடைவெளியில் மாறி மாறி இயக்கம் பெறுவதாகத்தான் இருக்கிறது. ஒரு நாசியில் சுவாசம் இயக்கம் பெறும்போது அந்த நாசியில் சுவாசமானது போவதும் வருவதும் தடையின்றி செல்லும்படியாகத்தான் இருக்கும். ஆனால் அடுத்த நாசியில் சுவாசமானது போவதும் வருவதும் தடையுடன் இயக்கம் பெறுவதாகத்தான் இருக்கும். அடுத்த நாசிக்கு சுவாசமானது மாற்றம் பெறும்போது இதற்கு அப்படியே எதிர்மறையாக நடக்கும். மொத்தத்தில் ஒரு நாசியில் இயக்கமானது இலகுவாகவும் மறு நாசியில் தடையுடனே இயக்கம் பெறும் நிலையில் அமைந்துவிடும். வலது நாசியின் வழியே சுவாசமானது நடக்கும்போது அது பிங்கலை நாடியின் வழியே இயக்கம் பெறுவதாகவும் அது வெப்பத்தன்மையுடனும் சூரியகலை சுவாசம் என்ற நிலையிலும் இயக்கம் பெறுகிறது. இடது நாசியின் வழியே சுவாசமானது நடக்கும்போது அது இடகலை நாடியின் வழியே இயக்கம் பெறுவதாகவும் அது குளிர்ச்சி தன்மையுடனும் சந்திரகலை சுவாசம் என்ற நிலையிலும் இயக்கம் பெறுகிறது. இந்த இரண்டு சுவாசத்திற்கும் இடைப்பட்ட நிலையில் மற்றும் ஒரு சுவாசமானது உண்டு. அதுதான் நடுநாசி சுவாசமாகும். இது அக்னிகலை சுவாசமாக சுழுமுனை நாடியின் வழியே இயக்கம் பெறுவதாகவும் உள்ளது. ஆனால் இது யோக நிலைக்கு அப்பாற்பட்டு வாழும் சராசரியான மனித வாழ்க்கையில் இது இயக்கம் பெறும் நிலையில் இருப்பதில்லை. இந்த இயக்கமானது இயக்கம் பெறுவதும் சரகலையின் சூட்சுமம்தான். இந்த சுவாசம் இயக்கம் பெறும்போதுதான் மனிதனானவன் பரத்தை அறியும் நிலையினும் பெறுகிறான். வலது நாசி சுவாசத்திலிருந்து சுவாசமானது இடது நாசி சுவாசத்திற்கு மாறும் பொழுதும் அல்லது இடது நாசி சுவாசத்திலிருந்து சுவாசமானது வலது நாசிக்கு மாறும் பொழுதும் இடைப்பட்ட நிலையில் சிறிது கால இடைவெளியில் மூன்றாம் சுவாசம் இயக்கம் பெறுவதற்கான சூழலானது தோன்றி மறையும். இந்த சிறு கால இடைவெளியில் நடக்கும் சுவாச நேரத்தில் இரண்டு நாசிகளிலும் சுவாசமானது போவதும் வருவதும் மிக இலகுவாகவே இருக்கும். இப்படி வலது இடது நாசிகளின் வழியே இயங்கும் சுவாசத்தினால் ஏற்படும் வெப்பம் குளிர்ச்சி தன்மையினால் பித்தமும் கபமும் தோன்றுவதாகவும் இந்த இயக்கமானது சிரசின் வலது இடது பக்கம் சென்று பரவி நிற்பதாகவும் இதனால் சிரசின் மையப்பகுதியில் பிராணனானது முழுமை பெறாத நிலையில் இருப்பதாகவும் நம் சித்தர் பெருமக்கள் ஆராய்ந்து தெளிவுடனே விளக்குகின்றனர். வெப்பம் குளிர்ச்சி என்ற இரு சுவாச தன்மைகளில் தடைகளும் ஏற்றத்தாழ்வுகளும் வேறுபாடுகளும் ஏற்படுவதாலேயே பித்தமும் கபமும் மேலோங்கி உடலானது நோய்வாய்ப்பட்டு உடல் குன்றி பலவீனம் ஏற்பட்டு ஆயுளும் குறைகிறது. உடலில் இயங்கும் கபமும் பித்தமும் சமன்படும் போதுதான் வாத இயக்கமானதும் பூரணத்துவம் அடையும். அதாவது பிராண இயக்கமானது முழுமை பெறும். இந்த வாத இயக்கமானது சுழுமுனை நாடியானது திறந்து கொண்டு அதன் மூலம் அக்னிகலை சுவாசமானது இயக்கம் பெறும்போதே அமையப்பெறுவதாகவும் இருக்கிறது.
இந்த இயக்கம் நடக்க வேண்டுமானால் இரண்டு நாசிகளின் வழி இயங்கும் சுவாசங்களானது இணைய வேண்டும். இரு சுவாசங்கள் இணைய இரண்டு நாடிகள் இணைய வேண்டும். இரண்டு நாடிகள் இணைய இரு கருவிழிகள் இணைய வேண்டும். இரு கருவிழிகள் இணைய பார்வையானது புருவ மத்தியில் சேர வேண்டும். இருவிழி பார்வையும் புருவ மத்தியில் இணைவதால் அங்கே வேதியியல் மாற்றம் நிகழ்ந்து அழுத்தம் உண்டாகி ஓர் உணர்வு நிலையானது தோன்றும். புருவ மத்தியில் உணர்வானது ஏற்பட்டவுடனே சுழுமுனை சுவாசம் இயக்கம் பெற்றுவிட்டதாக கற்பனை செய்து கொள்ளவும் கூடாது. அது சுழுமுனை சுவாசம் இயக்கம் பெறுவதற்கான சூழல் மட்டுமே. இந்த நேரத்தில் எந்த பயிற்சிகளையும் செய்யாமல் சதா அந்த உணர்வு நிலையிலேயே மனதை நிறுத்தி தியானித்திருக்க வேண்டும். இது தியானத்திற்கான நேரம் மட்டுமே. இந்த நேரத்தில் சுவாசத்தில் ரேசக பூரக கும்பகமானது இயல்பாகவே நடக்க ஆரம்பித்துவிடும். இந்த ரேசக பூரக கும்பகத்தின் மூலமாக மூலாதாரத்தில் அழுத்தம் உண்டாகி மூலக்கலனானது ஏற்பட்டு சுழுமுனை நாடியை விரிவடையச் செய்யும். இப்படி விரிவடைந்த சுழுமுனை நாடியை பற்றி கொண்டு கீழிருக்கும் அபானனானது அந்த நாடியை திறந்து கொண்டு மேலேறி பிடரி நரம்பின் வழியே சிரசின் மையப்பகுதியை சென்றடையும். இதைத்தான் நடுநாசி சுவாசம் என்றும் உள் சுவாசம் என்றும் அக்னிக்கலை சுவாசம் என்றும் நம் சித்தர் பெருமக்களால் பாவிக்கப்படுகிறது. இந்த சுவாச இயக்க நிலையில் வெளிநாசின் வழியே இயக்கம் பெறும் சுவாசத்தின் நிலையானது மிகவும் ஒடுங்கிய நிலையில் நுண்ணியதாகவே இருக்கும். இந்த சுழுமுனை சுவாசம் நடைபெற்றால் என்னென்ன மாற்றங்கள் நிகழும் என்பதனை காண்போம். மூலாதாரத்திலிருந்து மேலேறிய அபானனானது சிரசில் ஏற்கனவே இருக்கும் பிராணனுடன் இணைய ஆரம்பிக்கும். இந்த இணைப்பால் சிரசின் மையப்பகுதியில் வேதியியல் மாற்றமானது நிகழ்ந்து அணுவெடிப்பானது நிகழும். இதன் பிரதிபலிப்பு தான் நம் கண்முன்னே அகமும் புறமுமாக பல வண்ண ஒளிச்சிதறல்களானது தோன்றி மறைய ஆரம்பிக்கும். இந்த நிலையில் சிரசின் மையப்பகுதியாகிய துரிய நிலையில் உணர்வு நிலையானது எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த உணர்வு நிலையானது பயிற்சியின் வீரியத்தினை பொறுத்து சிரசு முழுவதும் பரவ ஆரம்பிக்கும். இந்த வேதியியல் மாற்றத்தால் உண்டான கழிவுகளும் ஏற்கனவே சுவாசத்தின் மூலமாக தேங்கியுள்ள பித்த சிலேத்தும கழிவுகளும் அண்ணாக்கு பகுதியில் உள்ள பத்தாம் வாசலை திறந்து கொண்டு வெளியேற ஆரம்பிக்கும். கழிவுகளின் தேக்கத்தின் அளவினை பொறுத்து அது வெளியேறும் காலங்களானது நீடித்து கொண்டே இருக்கும். இந்த காலங்களில் உடல் ரீதியான உபாதைகளானது தோன்ற ஆரம்பிக்கும். சிரசின் மையப்பகுதியில் தோன்றும் இந்த உணர்வு நிலையிலேயே எப்போதும் மனதை நிறுத்தி தியானித்திருக்க வேண்டும். இது துரியம், அதிதுரியம், துரியாதீதம் என்ற நிலையில் வளர்ந்து கொண்டே செல்லும். இதைத்தான் நம் சித்தர் பெருமக்கள் அண்ட உச்சி என்றும் அண்ட பெருவெளி என்றும் குறிப்பிடுகின்றனர். இந்த நிகழ்வுதான் சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான் என்பதின் சூட்சும விளக்கமாகும். அதாவது சரமாகிய சுவாச காற்றின் சூட்சுமங்களை அறிந்து அதனை முறைப்படுத்தி பரமாகிய அம்பரத்தில் கொண்டு சேர்த்தால் ஜீவனாகிய ஜீவாத்மாவானது தன் ஆதியான பரமாத்மாவிடம் இணைந்து ஜீவன் முக்தனாகும்.
இந்த தொடர் பயிற்சி காலங்களில் சில முக்கிய அணுகுமுறையினை கையாள வேண்டும். சுழுமுனை சுவாசத்தில் தியானம் மட்டுமே இருக்க வேண்டும் என்பதாக குறிப்பிட்டிருந்தோம். அதே போல சந்திரகலை சுவாசமானது நடைபெறும் காலங்களில் அறிவு சார்ந்த செயல்களை செய்யலாம். பிராணாயாம பயிற்சிகளும் வாசி பயிற்சிகளும் மற்றும் ஆய்வு செய்தல், எழுதுதல், படித்தல் போன்றவைகள் செய்யும்போது அனைத்தும் நலமாகும். காரணம், உடலும் மூளையும் குளிர்ந்த நிலையில் உள்ளதால் பிராண இழப்பு என்பது அதிகம் இல்லாமல் இருக்கும். இதனால் சிந்திக்கும் ஆற்றலானது கூடும். சந்திரகலை சுவாசமானது இயக்கம் பெறாது சூரியகலை சுவாசமானது இயக்கம் பெற்றால் உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளை செய்யலாம். இதில் தாம்பத்திய உறவும் அடங்கும். இதை செய்ய காரணம், சூரியகலை சுவாசத்தில் உடலில் சக்தி விரயமானது அதிகம் ஏற்படாது. ஆக சரத்தை அறிந்து யோகத்தை அறிந்து உடலை உயிரை பேணுதல் நலமாகும்.